அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணை நலம், குறள் ஐம்பத்தி மூன்று. இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானா கடை. மீண்டும் சொல்கிறேன். இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானா கடை. அதாவது நல்ல குணமுள்ள மனைவியால் கணவனின் மனம் நிறையும். சொற்பொருள்: இல்லதன் ஒருவனுடைய இல்லத்தில் இல்லவள் மனைவியானவள் மாண்பானால் மாட்சிமை பொருந்திய சிறப்பு பெருமை, அதாவது நற்குணம் நல்ல செய்கைகள் ஆகியவற்றை பெற்றிருந்தால் உள்ளதன் இல்லாதது எதுவுமே இருக்குமா அந்த இல்லத்தில். இல்லவள் அப்படிப்பட்ட மனைவியானவள் மானா கடை மாண்புகள் இல்லாத இடமாகி போகுமா. இந்த குறளின் பொருள், ஒருவனுக்கு மனைவியானவனிடத்தில் நல்ல குணங்களும் நல்ல செய்கைகளும் இருக்குமானால் அவளுக்கு அவள் வாழும் இல்லத்தில் இல்லாதது எதுவுமே எதுவும் இருக்குமா. அவள் அவ்வாறு நல்ல குணங்களும் நல்ல செய்கைகளும் பெற்றிருக்கவில்லை என்றால் இல்லத்தில் பெருமை போய்விடும். இப்படிப்பட்ட இரண்டு பட்டதான குணத்தில் இல்லத்து வாழ்க்கைக்கு தேவை அவளது மாண்பு பொருந்திய மாட்சிமையே ஆகும், பிற அல்ல என பரிமேலழகர் சொல்லில் வள்ளுவர் குறள் அமைந்துள்ளது. இப்போ இதுக்கு ஒரு சான்றாக கூட ஒரு நல்ல குணம் நல்ல செய்கைகள் உடைய ஒரு குடும்பத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஊருக்கு வெளியே ஒரு மலையடி வாரத்தில் ஐம்பது குடிசை வீடுகள் கொண்ட குடும்பத்தினர் குடியிருந்தனர். அவற்றில் சில பேர்கள் தினக்கூலி வேலைக்கு செல் செல்பவர்கள், சில பேர்கள் தோப்புகளை காவல் காத்தும், சில பேர்கள் காடுகளில் வளரக்கூடிய செடி கொடி பிரம்பு ஆகியவற்றை வெட்டி கொண்டு வந்து மக்கள் பயன்படுத்தும் வகையில் அழகான கூடை, பெட்டி, பூஜை பொருட்கள் சுமக்கும் தட்டுகள் ஆகியவற்றை செய்து பல ஊர்களுக்கு சென்று விற்பனை செய்து வருவார்கள். அவர்களில் ஒரு குடும்பத்தின் தலைவனான கணவன் ஒருவன் இருந்தான். அவன் அழகு பொருட்கள் செய்வதில் திறம்பட இருப்பான். அந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு போய் விற்பனை செய்து சில்லறை காசுகளாக கணவனிடம் கொண்டு வந்து ஒப்படைப்பாள் அவனது மனைவி. அவன் அந்த பணத்தை மனைவியிடமே திரும்ப ஒப்படைப்பான். என் தாய்க்கு பதிலாக தாரமாக வந்திருக்கும் நீயே என் தாய் என்று கூறுவான். அவளும் அந்த பணத்தை பிரித்து வீட்டு செலவுக்கு இவ்வளவு, உணவுக்கு இவ்வளவு, வருடத்தில் வரும் நல்ல நாட்களில் கணவனுக்கு சட்டை வேஷ்டிக்கு இவ்வளவு, கோயில் உண்டியலுக்கு இவ்வளவு என பிரித்தது போக மிச்சமுள்ள குறைந்த சில்லறையை உண்டியலுக்கு என போட்டு வைப்பாள். நற்குணத்திலும் நல்ல செய்கைகள் உடைய பெண்ணாகிய அவளும் கணவனும் இணை பிரியாதவர்களாக வாழ்ந்து வருகின்றார்கள். இன்னும் அவர்களுக்கு ஒரு அழகு வாய்ந்த பெண் குழந்தை ஒன்றும் பிறந்தது. அவர்கள் முகத்தில் வருத்தமோ கவலையோ அந்த இருவர் முகத்திலும் பார்க்கவே முடியாது. சிறுக சிறுக சேர்த்து வைத்த உண்டியல் பணமும் அதிகமானது. அவர்கள் வாழ்ந்த குடிசையோடு மெத்த வீட்டை இணைத்து கட்டினார்கள். மகிழ்ச்சியாக வாழும் அவர்களை ஊரே வாழ்த்துகின்றன. இன்றும் அவர்கள் அன்பு குறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யும் குணம் உள்ள பெண்ணே இல்லத்தில் பெருமைப்பட வாழக்கூடியவள் என்னும் திருக்குறளுக்கு தகுந்தவாறு அந்த படிக்காத மேதை மேதையாய் சில பெண்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.